வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்குள் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஞாயிறை நோக்கி நடப்போம் என்ற எங்களுடைய இந்த ஆன்மீக தேடலிலே இன்றைய நாளிலே நாங்கள் பொது காலத்தினுடைய 14வது ஞாயிற்றுக்கிழமையிலே காலடி எடுத்து வைக்கின்றோம். முக்கியமாக இன்று நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு 72 சீடர்களை இருவர் இருவராக பணிவாழ்வுக்கு அனுப்புகின்ற அந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கின்றோம். அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு என்ற அந்த ஆண்டவருடைய ஏக்கம் எங்கள் ஒவ்வொருவரையும் நோக்கி வருவதாக நாங்கள் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். சீடத்துவம் என்று சொல்கின்ற பொழுது ஞானஸ்தான பெற்ற ஒவ்வொருவருக்குமான ஒரு அழைப்பாக இருப்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்றோம், எவ்வளவோ பணித்தலங்களிலே குருக்களுக்காக, துறவிகளுக்காக, பணியாளர்களுக்காக மக்கள் ஏங்கி தவிப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய Claretians சபையுடைய பிரசனம் இருக்கக்கூடிய தென் சூடான் நாட்டிலே எங்களுடைய அனுபவம் எதுவாக இருக்கின்றது சொன்னால், பல இடங்கள் பறந்து விரிந்த அந்த இடங்களிலே குருக்களுடைய பிரசனத்திற்காக, துறவிகளுடைய பிரசனத்துக்காக மக்கள் ஏங்கி தவிக்கக்கூடிய அந்த அனுபவங்களை நாங்கள் கண்டிருக்கின்றோம். எனவே இந்த நாளில் நாங்கள் தொடர்ந்து மன்றாடுவோம், வேலையாட்கள், பணியாளர்கள் தொடர்ந்தும் அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லியும் ஆண்டவருடைய அந்த அழைப்பை உள்வாங்கி நாங்களும் எங்களுடைய ஞானஸ்தான அந்த உறுதிப்பாட்டிற்கு பிரமாணிக்கம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி தியானித்து வழிபாட்டுக்குள் உள்நுழைவோம்.
அன்பான இயேசுவே இறைவா, எமக்கு நல்ல நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி. அன்பான இயேசுவே இறைவா, எமக்கு நல்ல பெற்றோரை தந்ததற்கு உமக்கு நன்றி. அன்பான இயேசுவே இறைவா, எமக்கு நல்ல கல்வியை தந்ததற்கு உமக்கு நன்றி. அன்பான இயேசுவே இறைவா, எனக்கு நல்ல ஆசாரை தந்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அன்பான தந்தையே இறைவா, எமக்கு நல்ல பங்கு தந்தையை தந்தமைக்கு நன்றி. அன்பான இயேசுவே, நல்ல அறிவை தந்ததற்காக நன்றி.
கிறிஸ்து வழியாக உம்மை இருந்து மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறை ஜேசுவில் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து நம் மீது அதிக அன்பு உள்ளவராக இருக்கின்றார். நமக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நமக்கு என்ன தேவை என்பதை ஆய்ந்து அறிந்து நமக்காக உதவி செய்யக்கூடிய ஒருவராக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காணப்படுகின்றார். அவரை ஆர்ப்பரித்து போற்றி பாட வேண்டியது எம் ஒவ்வொருவரின் கடமையாகும். அந்த அடிப்படையில் இன்றைய திருப்பாடலானது, பதிலுரை பாடலானது கடவுளை போற்றி ஆர்ப்பரிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக அமைந்திருக்கின்றது. அந்த வசனங்களுக்கு நாம் செவி கொடுப்போம். பதிலுரை பாடல் பல்லவியாக: அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி அர்ப்பணியுங்கள்.
அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவரது பேரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளை நோக்கியும் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை என்று சொல்லுங்கள்.
அனைத்துலகத்தோரே கடவுளை போற்றி அர்ப்பணியுங்கள்.
அனைத்துலகோர் உம்மை பணிந்திடுவர், அவர்களும் புகழ் பாடிடுவர், உம் பெயரை புகழ்ந்து பாடிடுவர் என்று சொல்லுங்கள். வாரீர், கடவுளின் செயல்களை பாரீர். அவர் மானிடரிடையே ஆற்றி வரும் செயல்கள் அஞ்சுதற்கு உரியவை.
அனைத்துலகத்தோரே கடவுளை போற்றி அர்ப்பணியுங்கள்.
கடலை உலர்ந்த தரையாக அவர் மாற்றினார். ஆற்றை அவர்கள் நடந்து கடந்தார்கள். ஆங்கே அவரில் நாம் அகமகிழ்ந்தோம். அவர் தமது வலிமையால் என்றென்றும் அரசாள்கின்றார்.
அனைத்துலகத்தோரே கடவுளை போற்றி அர்ப்பணியுங்கள்.
கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே அனைவரும் வாரீர் கேளீர். அவர் எனக்கு செய்ததனை எடுத்துரைப்பேன். என் மன்றாட்டை புறக்கணியாத கடவுள் போற்றி. தம் பேரன்பை என்னிடமிருந்து நீக்காத இறைவன் போற்றி.
அனைத்துலகத்தோரே கடவுளை போற்றி அர்ப்பணியுங்கள்.
இன்றைய நற்செய்தி புனித லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 10, 1 முதல் 12, 17 முதல் 20 வரையான இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு 72 பேரை நியமித்து அவர்களை தாம் போகவிருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்பே இருவர் இருவராக அனுப்பினார். அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி கூறியது: அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாள்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன். பணப்பையோ வேறு பையோ மிதி அரிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும். இல்லாவிட்டால் அது உங்களிடையே திரும்பிவிடும். அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். ஏனெனில் வேலையாள் தம் கூலிக்கு உரிமை உடையவரே. வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது எனச் சொல்லுங்கள். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதன் வீதிகளில் சென்று எங்கள் கால்களில் ஒட்டியுள்ள உங்கள் ஊர் தூசியையும் உங்களுக்கு எதிராக உதறிவிடுகிறோம். ஆயினும் இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் எனச் சொல்லுங்கள். அந்நாளில் அவ்வூர் பெறும் தண்டனை சோதோம் நகரினர் பெறும் தண்டனையை விட கடினமாகவே இருக்கும் என உங்களுக்கு சொல்கிறேன். பின்னர் 72 பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரைச் சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். அதற்கு அவர், வானத்தில் இருந்து சாத்தான் மின்னலைப் போல விழக் கண்டேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றி மகிழுங்கள் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
இயேசு அன்றைய எமக்கு புரியும். இயேசு தான் போக இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் 72 பேரை அனுப்புகிறார். அறுவடையோ மிகுதி, வேலையாள்களோ குறைவு என்று கூறியதுடன் அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடும்படி கூறுகின்றார். அத்துடன் ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவதாக கூறுகிறார். பயணத்திற்கு கொண்டு செல்ல வேண்டியவற்றை வலியுறுத்துகிறார். வழியில் யாருக்கும் வணக்கம் சொல்ல வேண்டாம் என்றும் எந்த வீட்டுக்கு சென்றாலும் அமைதி உண்டாகுக என்று வாழ்த்தச் சொல்கிறார். உணவு உண்பதையும் தங்குவதை பற்றியும் கூறுகிறார். அத்துடன் அவர்களுக்கு நோயாளர்களை குணமாக்கி இறையாட்சி அறிவிக்க கூறுகிறார். பணி வாழ்வில் வரக்கூடிய தடைகளை வெல்ல அதிகாரம் கொடுத்து அவர்களை திடம் அளிக்கிறார். இயேசுவின் செய்தி. திருமுழுக்கு பெற்ற நான் இறையரசை அறிவிக்க அழைக்கப்பட்டுள்ளேன். தனிப்பட்ட வாழ்விலும் இல்லற பொது வாழ்விலும் நான் நற்செய்தியை அறிவிக்க முன்வர வேண்டும் என்பதை இயேசு கூறுகிறார். நற்செய்திக்கேற்ப வாழும் போது இறைவன் எம்மோடு இருப்பதையும் உணர்கிறேன். நான் நாள் ஒன்றில் ஒரு முறையேனும் இறை வார்த்தையை பகிர்ந்து வாழ அழைக்கப்படுவதுடன் நற்செய்தி பணியாளர்களுக்காக மன்றாடவும் அழைக்கப்படுகிறேன். இயேசுவின் செய்தி இயேசுவின் காலத்தில் மட்டுமல்ல, இன்றைய காலத்திலும் அறுவடை மிகுதி, வேலையாட்கள் குறைவு என்பது எமது கடமையாக பொறுப்பாக கொண்டு இறை அரசை அறிவிக்க எமது பங்கிலும் இறை பணியாளர்கள் உருவாக இறைவனை வேண்டுதல் வேண்டும். அத்துடன் நற்செய்தி பணியாளரை ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கு உதவி செய்ய ஜெபிக்க முன்வர வேண்டும். எம் பணியாளர்களுக்கு வரக்கூடிய ஆன்ம சரீர சோதனைகளில் இருந்து ஆண்டவர் அவர்களை காத்து வழி நடத்த இறையரசை வேண்டுவோம்.
நம் அன்பான இரக்கமுள்ள பரலோக பிதாவே, எங்களை போன ஆண்டு முழுவதுமாக உம்முடைய அன்பிலும் பராமரிப்பிலும் பாதுகாத்த கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி ஸ்தோத்திரம் அப்பா.
இன்னும் இந்த வருடம் முழுவதுமாக எங்களை இந்த நொடி பொழுது வரையும் எங்களை நீர் பாதுகாத்து வருகிறீர். எங்களுடைய போக்கிலும் வரத்திலும் இருப்பிலும் எங்களுடைய பிரயாணங்களிலும் எங்களோடு கூட நின்று வழி நடத்திய தகப்பனே, என் இரக்கமுள்ள அன்பான அப்பா, இன்னும் எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து, எங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்தப்பா நீர் எங்களோடு இன்பத்திலும் துன்பத்திலும் அப்பா துணையாக இருந்து தக்க நேரத்தில் தக்க பதில்களை தந்து எங்களை காத்து எங்கள் நோய் நொடிகளில் அருகிலிருந்து பாதுகாக்கும் தகப்பனாய் இருப்பவரே, ஆறுதல் அளிக்கும் இரக்கத்தின் தெய்வமே அப்பா, இன்னும் நீர் அன்று உமது சீடர்களை தெரிந்து கொண்டு அனுப்பி அப்பா எங்களுடைய மறை போதனைகளின் மூலமாக பலரை மனமாற்றியும் ஆசீர்வதிக்கப்பட்டும் ஆண்டவரை அவர்கள் மூலமாக வழியை நடத்திய எங்களுடைய திருச்சபை மக்கள் இன்றும் அதே வழியிலே உம்மால் அழைக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளாக இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து எங்களை விசுவாசத்தோடு நடத்துகின்ற கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பணிவாழ்வை நாங்கள் சிறப்பாக ஏற்றுக்கொண்டு எப்போதும் நாங்கள் உமக்கு சாட்சியாக வாழவும் நீர் செய்து வருகிற அனைத்து நன்மைத்தனங்களுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரமும் நன்றியப்பா. இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக இருந்து மன்றாடுகிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். மரியாயே எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்து காத்து கொள்ளும். மரியாளே எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்து கொள்ளும். மரியாளே எங்கள் நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலும் காத்து கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.